இல்லை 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 இல்லை.
இல்லை மாப்பிள, மாப்பிள போட்டோ எடு மாப்பிள.
இதானே.
அது எடு மாப்பிள. வீடியோ ஆன் பண்ணிக்க நான் பாடுறேன்.
ஆன் பண்ணிருக்கேன்.
ஆ, ஆன் பண்ணியிருக்கேன், ஆன் பண்ணியிருக்கேன், ஆன் பண்ணியிருக்கேன்.
ஆன் தட்டுமா?
ஆ ஆ, ஆன் பண்ணு.
கரெக்டாக எடுக்குது. ஆனால்
அப்படியே வச்சுக்கிட்டு மிதக்குது வேறு. இது கெட்ட குஞ்சு.
இல்லையா, சிலேப்பி தான்.
அதில் 10-15 சிலேபி மேலே இருக்கு. ஆ.
சிலேப்பி தான்.
ஆ, இந்தா வந்துருச்சு. இந்தா உரா.
வீடியோ கரெக்டாக எடுத்துட்டியா? நாட்டு சிலேப்பி.
ஆ, பண்ணுவா.
இல்லை, பெருசாகவும் இருக்குது, பெருசாக இருக்குது. அதை விட பெருசாக இருக்குது.
இந்த வந்து புறா.
வேறு.
ஒரிஜினல் நாட்டு சிலேப்பி
ஆ, அங்கிட்டு போடுங்க.
இதுதான் அம்புட்டு ஒரிஜினல் நாட்டு சிலேப்பி.
அதுதான்ப்பா. இல்லை, எல்லாமே நாட்டு சிலேபி தான்ப்பா. காசு இந்தா.
ஐயா தூண்டி.
ஆ, தூண்டி அம்மாச்சி இந்தா போவான். இந்தா. அவர் காசு வந்துக்கிட்டு இருக்கிறோம்னாரு. ஆ சரி, இந்தா வந்துக்கிட்டு இருக்க.
எடுறா.
நில்லுங்க நில்லுங்க.
நாட்டு சிலேப்பி மக்களே பாருங்க, நாட்டு சிலேப்பி. ஏமாத்த எடுக்கார
ஐ
இல்லை. நான் மாப்பிள்ளை ஒரு இடத்துல உட்காந்து
இந்த யாசிக்கணுமே என் காலை பிடிச்சி.
பரவாயில்ல பார்த்தியா?
ம்.
பெரிய கிடா.
எடுத்துடுறா எடுத்துடுறா.
இதுவும் ஹைப்ரிட்.
ம்.
அந்த அங்கிட்டு விடு. ஆ, அதில் விடு, அதில் விடு.
இந்தாங்கண்ணா.
நிமித்தி வச்சு எடு, அப்படியே நிமித்தி வச்சு. இப்படி இப்படி இங்கே இப்படி வச்சு.
அப்படியா? இந்த.
ஜிலேபி மாதிரி கடிக்க மாட்டேங்குது.
மற்ற கம்மா என்ன இருந்தால் இழுத்துருவான்.
ஆ ஏன் அப்புறம் இந்த கம்மாயில் மட்டும் இழுக்க மாட்டேங்குது?
இந்த கம்மா என்ன? அதுதானே சூரக்குடி கம்மா.
ஆ அப்படி கொண்டு ஆ அப்படி.
அருமை. இது சென்னையா?
ஆமாம் மாப்பிள்ள, விட்டுருவோமா?
இதுவும் சென்னை. விட்டுருமா?
இன்னொருத்தர் அம்பு கம்பு வச்சு குத்தி பிடிச்சி.
என்னப்பா
ம்
ம்
ஓட்டிக்கிட்டே இருக்கா.
ஓட்டிக்கிட்டே இருக்கா? ஏன் மாப்பிள்ள?
இன்னும் ஸ்லெப்பி வலையில புழு எடுத்துருவா.
இந்த மாப்பிள்ள, அந்த ஒரு மாப்பிள்ள அங்கே போயிருச்சு. நான் முன்னாடி அழியிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அவனு அந்த நாலாவது மண்டை இருக்குவார், அங்கே போனேன்.
ம் ஆமாம். ம்
போய் போட்டா சரியான மீன்.
ம் ஏய்
வாங்க
எங்கள் ஊர் அம்மங்கம்மையில் இன்னைக்கு மீன் பிடிக்கிறோம், எல்லோரும் வாங்க.
தூக்கிட்டே வந்து என்ன லுங்கி இறக்குடா. வீட்டு
இன்னைக்கு மீன் பிடிக்கிறோம், எல்லோரும் வந்துருங்க. ஆ போதுங்க.
அலுமினி மீனா இருக்கு. ஏன் மாப்பிள்ள?
ம்
என்ன மாப்பிள்ள? ஓடு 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 ஓடுறா ஓடுறா ஓடுறா.
ஆ கேட்டா
என் மாப்பிள்ளை எடு, பாவம்டா.
நீ தான் எங்கள் ஊர் கம்மாயில் சிலை பிடிச்சிருக்கோம், எல்லாம் பாருங்க.
டேய், இது என்னடா வையாத்துல பிடிச்சி சொல்லிடுற மாதிரி இருக்கு, நீளமா.
ஆ போதுங்க. ஆ விடுன்றா.
சிரிடா.
இந்தாம்ல பெரிய மீனா கையில் எடுத்துக்க மாப்பிள்ள.
ஏய்
இந்தாம்ல, இதை ஒரு கையில் வச்சுக்க மாப்பிள்ள.
என்னது
சிரிடா, இங்கே போன போடுறா.
இந்தாம்ல, இப்படி இப்படி மாப்பிள்ள, மண்டையை இப்படி மாப்பிள்ள.
ம் சரிடா.
அப்படி இப்படி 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 மாப்பிள்ள.
ஆ இங்கே வரா.
ஆ என்ன மாப்பிள்ள, இப்படி இப்படி மாப்பிள்ள. ஆ இப்படி, ஆ இப்படி இப்படி மாப்பிள்ள.
அப்படியா? இப்படி இப்படி தானே பிடிக்கவா?
ஆ அப்படி, ஆ ஆ அப்படி இப்படி மாப்பிள்ள.
அப்படியாண்டா?
ஆ நீ கையெடு. சரிடா. ஆ ஓகே. எங்கள் கம்மாயில் இன்றைக்கி வந்து மீன் பிடிச்சோம் பாருங்கள் எல்லோரும், ஆல் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியுது.
இல்லை இல்லை போடு போடு.
இங்கிட்டாவது வந்து எடுக்கிறியா?
இப்போ தெரியல குஞ்சு. அது மீன் குஞ்சா கட்லா கட்லா குஞ்சா அது? என்ன அது மீன் குஞ்சா கட்லா குஞ்சா?
உழுவ குட்டி,
கட்லா குஞ்சு.
உழுவ குட்டி. உங்களை இங்கே குணிச்சிட்டு போட்டேன்.
ஆ ஓகே,
குளிச்சிரு.
ஒரு சட்டி.
டாட்டா காட்டு. ஆ ஓகே.
பாய் மக்கள்.
ஆ.
ரோஸ் கலர்ல இருக்குது.
ஆந்திரா ஜிலேபி நல்லா மாட்டிருச்சு. ம் சரி. ஆ நல்லா அப்படி தூக்கி காட்டுறா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கி எங்கள் அம்மா எல்லாம் மீன் பிடிச்சிருக்கான். நல்ல ரோஸ் கலரில் சிலேபி, அருமையான சிலேபி.
மிதப்பு அப்படி இருக்கு. உள்ள போகட்டும்.
அட்ரா கலக்கி எடுத்து விடுவாங்க பார்த்தாடி. இல்லடா இல்லடா இல்லடா, எங்கடா அட்ரா சக்க விட்டுறாத, நறுக்குன்னு முடி. ஆட
சொல்லி வாய மூட ஒரு பிடிக்கும்.
புடிடா, இப்படி டக்குன்னு இறக்கி பிடிச்சிடணும்டா. அவுக்காது அவுக்காது, நல்லா உள்ளே போகட்டும் விடு.
அனுப்பி வச்சிருக்கேன்.
வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு முழுங்கட்டும். நல்லா உள்ளே போட்டு விடு, நல்லா உள்ளே போட்டு, உள்ளே போட்டு. சுண்டுப்பா, சுண்டுறாப்பா சுண்டுறாப்பா. ஆ பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சிரு. வீசிடுவியா? வீசுவாப்பா. நல்லா உள்ளே போட்டு.
நல்லா மாட்டிருக்கல.
ஆட
சொல்லி வாய மூட நல்லா மாட்டிருக்கான்னு பாக்குறேன்.
என்னடா பிடிக்கிறப்பல விட்டுக்கிறீங்க அவன்.
இந்த முள்
ம் நல்ல பையப்பா, சூப்பர் பை, அருமையான பை.
அது என்ன மல்லு அந்த பைக்கில் போட சொல்லு இல்லைன்னா.
இந்தாடா அந்த பைக்கில் போடுறா.
அவசரத்துல சொருவம் இந்த இது.
அந்த வாரம் அந்த பள்ளத்துக்கு மேலே அடக்கும் பாரு. போடுறா பாப்பான்.
அண்ணே இது ரெண்டு தானே மாட்டிருக்கானே நல்லா.
மாட்டிக்கிறா, புர்றா புர்றா புர்றா. அந்த முள்ளில் மாட்டிக்கிறா.
அண்ணே வாய் வந்துரும்னே.
புடிடா டக்குன்னு.
நல்லா மாட்டிருக்குன்னு வேற சொல்றீனே, வாய் வந்துரும்னே.
அந்த முள்ளில் மாட்டிருக்கு. அந்த அளவுக்கு மீன் வெயிட் இல்லை. அது அப்படித்தான் சுற்றிக்கிட்டே கிடக்கும்.
புழு உண்டாகுது. இந்த புள்ள இங்கே விட்டுறாது.
புர்றா புர்றா புர்றா. அட போச்சுரா, ரெட்டை போச்சுரா. புர்றா புர்றா நீ.
மாட்டிருக்கானே நல்லா.
ஆட
புறாங்க நான் இந்த குச்சி எப்படி வச்சிருக்க பிடிக்கிற புறானே.
அட போடான்.
போடா பீத்தர. டேய் போடா. இல்லைடா மீன் தான்டா அடிக்க.
ஏ அப்படி மாட்டிக்கிச்சு போலனே. நிரம்ப அந்த போகுது பாரு நீ ஏன்ட்டு இதுக்கு.
இல்லடா.
இல்லைடா மீன் தான் கிடைக்கும் போலடா. ஒருத்தன் லேசாக ஒருத்தன் இழுத்து பாரு. பத்தியா அவன் போய் இவன் பேச்ச நம்பாரா.
அப்புறம் ஏன்ட்டே அமுங்கி இருக்கு அப்படி.
அப்புறம் ரெண்டும் ஒன்றா ஒரு இடத்துல நடந்திருக்கேன்.